தமிழக சட்டசபை கூட்டம் குறைவான நாட்களில் நடந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இரண்டாம் நாள் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய EdapadiPalaniswamy, மதுரை அரிட்டாபட்டி டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய கோரும் தமிழக அரசின் தனி தீர்மானத்தின் மீது தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துள்ளதாகவும், அதற்கு தமிழக முதலமைச்சர் உண்மைக்கு புறம்பான கருத்தை தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆண்டுக்கு நூறு நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தை கூட்டுவோம் என தேர்தல் வாக்குறுதியாக அளித்துவிட்டு தற்பொழுது ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் நூற்றி பதிமூன்று நாட்கள் மட்டுமே சட்டப்பேரவை கூட்டத்தை கூட்டியுள்ளதாகவும், இதனால் மக்கள் பிரச்சனையை எதிர்க்கட்சிகளால் பேச இயலவில்லை என்றும் கூறினார். போதைப் பொருள்களுக்கு இளைஞர்கள் ஆளாக வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருப்பதன் மூலம் தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு அதிகரித்துள்ளதாகவும் சான்று எனவும் அவர் குறிப்பிட்டார்.